First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நாடே எதிர்பார்த்த kolkata rg kar medical college மருத்துவமனையில் பாலியல் தொந்தரவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட முப்பத்தி ஒரு வயது பயிற்சி மருத்துவருடைய அந்த வழக்குக்கு வந்து இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்குது. இந்த வழக்கு வந்து நாடு முழுக்க பேசப்பட்டுச்சு. இந்தியா முழுக்க உள்ள மருத்துவர்களும் அந்த மெடிக்கல் காலேஜ் உள்ள படிச்சுக்கிட்டு இருக்கிற மருத்துவ மாணவர்களும் கடும் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சு கடுமையான தண்டனை கொடுக்கணுங்கிற ஒரு ஆவேசமான கருத்து வந்து நாடு முழுக்க எதிரொலிச்சிச்சு. இதுபோல குற்றங்களை ஈடுபட்டவனுக்கு வந்து சாதாரணமான தண்டனை கொடுக்கக்கூடாது, மிக கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி பொதுவான நடுநிலையாளர்கள்லாம் தங்களுடைய வேதனையை தெரிவித்தாங்க. இப்படி பலரும் எதிர்பார்த்த இந்த ஒரு வழக்கில் குற்றவாளிக்கு என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. அந்த குற்றவாளிக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு சம்பந்தமாகவும் பலரும் பலவிதமான எதிர்கருத்துக்களையும் அவருடைய ஆலோசனைகளையும் மிக கோபமாகவும் தாபமாகவும் பேசி வர்றாங்க. இந்த வழக்கு என்ன நடந்துச்சு, இது இப்போ சம்பந்தமாக மக்கள் எதிர்பார்த்தது என்ன, கிடைச்சது என்ன, கிடைக்க வேண்டியது என்னங்கிற சில கருத்துக்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த First Junction கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கடந்த வருடம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கல்கத்தாவில் உள்ள rg kar medical college மருத்துவமனையில் அந்த ஒரு ஹாலில் வந்து ஒரு பெண் படுத்திருக்கிறத பார்க்குறாங்க. காலையில் ஒம்பது மணிக்கு அங்கே வந்து ரவுண்ட்ஸ் போன வார்டன் சௌமித்ரா ராய்ங்கிற ஒரு பெண், அவங்க தான் முத முத போய் பார்க்குறாங்க. ஒரு பெண் படுத்திருக்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை உறங்குறாங்களோ நினச்சி கிட்டைக்கு போய் பார்க்குறப்ப அது உயிரற்ற சடலமாக இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அது அதிர்ச்சி அடைஞ்ச நிலையில் என்ன பண்ணுறாங்க, உடனே அந்த ஒம்பது நாற்பதுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த rg kar மருத்துவமனை வளாகத்தில் உள்ள அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற assistant sub inspector A S I Biswajit Singh குண்டுங்கிறவருக்கு தகவல் சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஸ்பாட்டுக்கு வர்றாரு. ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்துட்டு அவரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டு பத்து மணி பத்து நிமிஷத்துக்கு அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உரிய ஜூரிஸ்டேஷனான தலா போலீஸ் ஸ்டேஷனில் இவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தலா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ஜென்ரல் டைரி புக்கில் என்ட்ரி பண்ணுறாங்க. அதுக்கு என்ட்ரி நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுக்குறாங்க. அப்போ எஃப்ஐஆர் போடலை. அன்று இரவு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற பிறகு தான் எஃப்ஐஆர் போடுறாங்க. இப்படி இருக்கிறப்ப பத்து முப்பது மணிக்கு அந்த தலா ஸ்டேஷனில் உள்ள அதிகாரிகள்லாம் அந்த இடத்துக்கு வந்து ஆய்வு நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து ஐம்பத்தி ரெண்டுக்கு இந்த பாதிக்கப்பட்ட உயிரிழந்த மருத்துவக் கல்லூரி பயிற்சி டாக்டருடைய பெற்றோருக்கு வந்து தகவல் சொல்லப்படுது. அப்போ அந்த ஃபோனில் தொலைபேசியில் தகவல் சொன்னவங்க வந்து தன்னை யாருன்னு முறையாக தெரிவிச்சுக்காம ஒரு குழம்பிய நிலையில் சொல்கிறப்ப அந்த பெற்றோருக்கு அதில் ஒரு பெரிய சந்தேகம் வருது. சொல்லக்கூடிய தகவல் சொல்கிறவங்க யார்? மருத்துவமனையை சேர்ந்தவங்களா, காவல்துறையை சேர்ந்தவங்களா, அல்லது இந்த பிள்ளையோடைய நண்பர்களா, யாருன்னே தெரியாமல் அவங்க குழம்பிய மாதிரி சொன்னோடனே பதப்பதப்போட ஆவேசத்தோட அந்த பெற்றோர் வந்து மருத்துவமனையை நோக்கி வர்றாங்க. இதுக்கிடையில் பதினொன்று முப்பது டு பன்னெண்டு மணிக்குள்ள டிசிபி அபிஷேக் குப்தா அவர்கள் வந்து அந்த சம்பவ இடத்துக்கு வந்துடுறாங்க. சம்பவம் பார்த்த ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே இவ்வளோ பரபரப்பாக அடுத்து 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 எல்லா ஆஃபீஸர்ஸும் இங்கே வந்த உடனே, அதுலேயும் குறிப்பாக டிசிபி அந்த இடத்துக்கு வந்த உடனே, ஓ இது ஏதோ ஒரு ஸ்பெஷல் கிரைம் போல் இருக்குங்கிற மாதிரி ஒரு பரபரப்பாக அந்த மெடிக்கல் காலேஜ் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு காரணம் வந்து அந்த பாதிக்கப்பட்டு இறந்து கிடக்கக்கூடிய அந்த பெண் வந்து படிப்பை முடித்து ட்ரைனிங்கில் இருந்த ட்ரைனிங் டாக்டர், இளம் வயது முப்பத்தி ஒரு வயது ட்ரைனிங் டாக்டர் வந்து கடுமையான மழையில் உயிரிழந்து கிடக்கிறாங்க. இது என்ன, தற்கொலையா, கொலையா, வேறு எதுவும் பாலியல் சீண்டலா அப்படிங்கிற பரபரப்பான சூழ்நிலையில் அங்கே உள்ள டாக்டர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, போராட ஆரம்பிச்சிட்டாங்க, சத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து இதுக்கு வந்து கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி அவங்களுடைய கவலையான கோஷங்களை முழங்க ஆரம்பித்தோன்னே தான் பரபரப்பு அதிகமாகிடுது. அதுக்கு பொருத்தமாக டிசிபி அவர்களும் என்ன பண்ணுறாங்க, வந்த பிறகு அது சம்மந்தப்பட்ட அத்தனை இன்வெஸ்டிகேஷன் குரூப்ஸும் அங்கே வந்துடுது. பன்னெண்டு இருபத்தஞ்சுக்குள்ளே கிரைம் ஸ்பாட்டுக்கு எல்லா அதிகாரிகளும் வந்துடுறாங்க. ஃபோட்டோகிராஃபர் வர்றாரு, வீடியோகிராஃபர் வர்றாரு, ஃபிங்கர் பிரிண்டர் வர்றாரு, ஃபுட் பிரிண்டர் வர்றாரு, நிபுணர் குழு வர்றாங்க. ஒரு குற்றம் நடக்குன்னா அந்த குற்றம் நடத்துக்கு நிபுணர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, தடயங்களை வந்து ஆய்வு செய்வாங்க. முதல் அந்த சடலத்தை மார்க் பண்ணுவாங்க, அதை வீடியோ எடுப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க, இரத்த கரைகள் இருக்கா பார்ப்பாங்க, குற்றவாளி ஏதாவது தடயங்களை விட்டு போயிருக்கானான்னு பார்ப்பாங்க. ஒரு பேனா விழுந்திருக்கா, பேனா மூடி விழுந்திருக்கா, ஒரு வாட்சு கலண்டு கிடக்கா, அல்லது ஒரு நெகம் கிடக்கா, அல்லது ஏதாச்சும் துணிகள், ஒரு சட்டை துணியோ கை ஒரு பேண்ட்டு துணியோ கிழிஞ்சி ஏதாச்சும் ஒரு துண்டு கிடக்கா, சட்டையிலோட பட்டன் கலண்டு கிடக்கா, இப்படி தடயங்களை பூரா தெளிவாக ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அதை எடுப்பாங்க, அதை வீடியோ பண்ணுவாங்க. அதற்கான வேலையெல்லாம் நடக்கிறதுக்குள்ளே ஒன்று டு ஒன்று பத்துக்குள்ளே அந்த பேரண்ட்ஸை வந்துட்டாங்க. பேரண்ட்ஸ் வந்து அவங்க வந்து ஆசையாக அன்பாக க அழகாக க கனவோடு படிக்க வச்ச தன்னுடைய மகள் முப்பத்தி ஒரு வருடங்கள் வந்து அந்த பிள்ளைய பெத்தெடுத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு டாக்டராக்கி ட்ரைனிங்கும் முடித்து மருத்துவராக வெளியே வர போகிற நேரத்தில் உயிரிழந்த சடலமாக பார்த்தா அந்த பெற்றோருக்கு எவ்வளோ பெரிய வேதனை இருக்கும். கதறி துடிச்சு அழுகுறாங்க. அப்படி அழுகுறப்ப வந்து அங்கே உள்ள ஒரு சில சூழ்நிலை வந்து இதை வந்து ஏதோ ஒரு தற்கொலைங்கிற மாதிரி கொண்டு போகிறதுக்கு தகுந்த மாதிரி சில தடயங்களை அழிக்கப்படுற மாதிரி அந்த பெற்றோருக்கு ஒரு சந்தேகம் வந்தோடனே அவங்க மேற்கொண்டு கதறி என்ன பண்ணுறாங்க, இது வந்து என் மகள் வந்து மிக கடுமையான ஒரு தாக்குதலுக்கு ஆளாக இருக்கிறா, இதை வந்து மாஜிஸ்ட்ரேட் அவர்கள் முன்னிலையில் இதை வந்து நீங்கள் வந்து அந்த விசாரிக்கணும், இது சாதாரணமாக நான் விட மாட்டேன், குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டேன்னு சொல்லி அவங்க கடுமையான ஆட்சேபனையத்தை சொன்னால் மா மாண்புமிகு மாஜிஸ்ட்ரேட் அவர்கள்லாம் இங்கே வர்ற வரவழைக்கப்படுறாங்க. எல்லாரும் வந்து அந்த தடயங்களை ஆய்வு செய்யக்கூடிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட அன்று இரவு ஆயிடுது. அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து தெளிவாக ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இது வந்து தற்கொலை அல்ல, இது கொலை தான். கொலை மட்டும் இல்லை, பாலியல் தொந்தரவு செய்யப்பட்டு சொல்லவே அருவருக்க தகுந்த வழியில் பாலியல் தொந்தரவு செய்யப்பட்டு அந்த பெண் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த பாலியல் தொந்தரவு செய்யப்பட்டு கொல்லப்பட்ட பிறகு அந்த பெண்ணை வந்து அந்த கொலைகாரன் வந்து சில வன்புணர்வுலாம் செஞ்சிருக்கிற மாதிரி உள்ள அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு மிக கொதிப்படைஞ்சிட்டாங்க. அந்த பெற்றோர் மட்டும் இல்லாமல் அந்த மருத்துவக் கல்லூரியில் படித்து வந்த படித்து வந்த டாக்டர்களும் பயிற்சி செய்த டாக்டர்களும் வேலை பார்த்த டாக்டர்களும் இந்த செய்தியை கேட்ட நாடு முழுக்க இருக்க டாக்டர்லாம் கொந்தளிச்சு போயிட்டு நீதி கேட்டு போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ காவல்துறை வந்து அங்கே உள்ள ஆய்வு செய்ததில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்களை வச்சு பார்த்ததில் இந்த விவரங்களை நம்ம வந்து போன வருடமே ஒரு வீடியோ தெளிவாக போட்டிருந்தோம். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்களை வச்சு அந்த நடமான ஒரு உருவத்தை வச்சு கண்டுபிடிச்சி ஒளிஞ்சிருந்த அதிகாலை ஒளிஞ்சிருந்த ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவன் பேர் தான் சஞ்சய் ராய். இந்த சஞ்சய் ராய்ங்கிறவனை பிடிச்சி விசாரிக்கிறப்ப ஆரம்பத்தில் இவன் ஒத்துக்குவான், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தானே சொல்லுவாங்க. போலீஸ் வந்து விசாரிக்கக்கூடிய விதத்தில் விசாரித்தவொன்னே ஒத்துக்கிறான். உடனே அவனை கைது பண்ணுறாங்க. இந்த விசாரணையில் வந்து சில தடயங்களை அழிக்கிறதுக்கு அல்லது இதை வந்து ஒரு தற்கொலை மாதிரி கொண்டு போகிறதுக்கான முயற்சின்னு சந்தேகப்பட்டாங்கல்ல பேரண்ட்ஸு, அந்த முயற்சிகள் செய்ததான் சந்தேகப்பட்ட சந்தீப் கோஷுங்கிற அந்த பிரின்சிபலையும் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அந்த கல்கத்தா போலீஸை வழக்கு நடத்துகிறப்ப அங்கே ஒரு அரசியல் உருவாகுது.
இந்த கல்கத்தா போலீஸ் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இது வந்து யாரையோ தப்பிக்க விடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, இதில் வந்து இவன் சஞ்சய் ராய் மட்டும் இல்லாமல் இன்னும் முன்னாடி நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்க, அவனுக்கெல்லாம் பிடிச்சி என்ன பண்ண கடுமையான தண்டனை கொடுக்கணும், அதனால் இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி அவங்க எல்லாரும் ஒரு கோஷமும் கோரிக்கையும் வச்ச பிறகு அங்கே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸுடைய முதலமைச்சர் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, ரைட்டு எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லைன்னு மம்தா பானர்ஜி வந்து நீங்கள் சிபிஐ இதை விசாரிங்கன்னு சொல்லி சிபிஐட்ட அந்த வழக்கை ஒப்படைக்கிறாங்க. அப்போ சிபிஐ என்ன பண்ணோம், துருவி துருவி விசாரிக்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட இரநூறு பேர் வரைக்கும் விசாரிக்கிறாங்க. இவங்க விசாரிக்கிறதோடைய வேகம் அதிகரிக்க அதிகரிக்க நாளுக்கு நாள் அங்கங்கே ஒவ்வொரு தகவல் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் இவங்க விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க விசாரணையை வேகப்படுத்துகிற மாதிரி இந்த வழக்கில் அவனுடைய கவனம் செலுத்துகிற மாதிரி கல்கத்தாவில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் மருத்துவர்கள் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த வழக்கு வந்து மிகப்பெரிய பேசப்படும் வழக்காக இருக்கிறதுனால சிபிஐ தெளிவாக விசாரித்து இரநூறு பேர் வரைக்கும் விசாரித்து அது அப்புறம் நூற்றம்பது ஆகி நூறு பேர் ஆகி கடைசியாக ஒரு ஐம்பது அறுபது பேர்கிட்ட விசாரணையை நிறுத்தி பார்க்குறப்ப சஞ்சய் ராய் தான் குற்றவாளிங்கிற ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துடுறாங்க. முடிவுக்கு வந்து அது சம்மந்தப்பட்ட விவரங்களை எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு டாக்குமெண்ட்டாக ரெடி பண்ணி அதை வந்து கோர்ட்டில் வந்து அவங்க ச சமய சப்மிட் பண்ணுறாங்க. சப்மிட் பண்ணுறப்ப என்ன பண்ணணும், அந்த கோர்ட்டுடைய நீதிபதிகள் அதை பூரா தங்களுடைய ஆய்வுக்கு எடுத்து எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில் ஒம்பது முப்பது ஒம்பது முப்பது மணிக்கு ஆரம்பித்த இந்த கேஸு பல மாதங்கள் விசாரணை நடைபெற்று என்னென்னலாம் நடந்துச்சோ அதை பூரா ஆரை ஆய்வு பண்ணி தீர்ப்பு சொல்கிற நிலைக்கு அந்த கல்கத்தா கோர்ட்டு வந்துடுறாங்க. அந்த தீர்ப்பை வந்து பதினெட்டாம் தேதி ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி தீர்ப்பு சொல்லப்படுங்கிற ஒரு முடிவு வந்த பிறகு அந்த பதினெட்டாம் தேதி என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாங்கன்னு அந்த கல்லூரியுடைய மாணவர்கள் மட்டும் இல்லாமல் மருத்துவர்கள் மட்டும் இல்லாமல் நாடே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அந்த கல்கத்தா கோர்ட்டுக்கு அந்த போலீஸார் வந்து என்ன பண்ணுறாங்க, இவரை வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க, குற்றவாளி சஞ்சய் ராயை கூட்டிகிட்டு வர்றப்ப மிகப்பெரிய ஒரு ஜனத்திரள் அங்கே கூடிருது கோர்ட்டு வெளியில்.
படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், பயிற்சி டாக்டர்கள், படித்து முடித்த டாக்டர்கள், மற்ற இடங்களில் பணி செய்யக்கூடிய டாக்டர்கள் சொல்லி பொதுமக்கள், தன்னார்வலர்கள் சொல்லி மிகப்பெரிய கூட்டம் கூடி அப்படியே எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்க, கொதிப்பு நிலையில் இருக்கிறாங்க. அந்த காவல்துறை வந்து அந்த சஞ்சய் ராயை கூட்டிகிட்டு வர்றப்ப கொஞ்சம் அசந்து இந்த கூட்டத்தில் மட்டும் அவனை விட்டுருந்தா ஒரு வழி பண்ணியிருப்பாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்ட காவல்துறை என்ன பண்ணுது, ஆஹா இவனை எப்படியாச்சும் நம்ம பாதுகாப்பாக உள்ளே கொண்டு போய் மாஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்திடணும்னு சொல்லி என்ன பண்ணுது, பக்காவாக அரணமைச்சு இந்த சஞ்சய் ராயை கொண்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, மாஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்துறாங்க. மாஜிஸ்ட்ரேட்டு முன்னாடி நிறுத்தின உன்னையே மாஜிஸ்ட்ரேட்டு தான் எல்லா டீட்டெயிலும் பார்த்துட்டார்ல, தீர்ப்பு சொல்ல போகிறாரு. அப்படி சொல்ல போகிற கட்டத்தில் இந்த சஞ்சய் ராய் என்ன பண்ணுறான், ஒரு ட்ரிக் எடுக்கிறான். திடீர்னு ஒரு ஒரு நொடியில் ஒரு சவுண்டு கொடுக்குறான், நான் அப்பாவிங்க, என்னை வந்து பொய்யா இந்த கேஸில் சிக்க வச்சுட்டாங்க, நான் இந்த குற்றத்தை செய்யவே இல்லை, என்னை வந்து வேணும்னு சிக்க வச்சுட்டாங்க, நான் இந்த குற்றத்தை செஞ்சிருந்தேன்னா, இந்த கொலையை செஞ்சிருந்தேன்னா என்னோட போராடி அந்த பெண்ணு வந்து என்னை தாக்கியிருக்கோம், நான் கழுத்தில் வந்து உத்திராட்ச மாலை போட்டிருந்தேன், அந்த மாலை இழுத்துருக்கும், மாலை அருந்திருக்கேன், என் மாலையெல்லாம் அருளை பாருங்க, அதனால் நானும் இதை செய்யவே இல்லை, இதை செய்த ஆளை வேற யாரோ தப்பிக்க விடுறதுக்கு என்ன பலிகாடை ஆக்குறாங்க, நிஜ குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுட்டாங்க, இதில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கூட இருக்கிறாருன்னு சொல்லி இவன் ரூட்டை திருப்பி ஒரு குழப்பத்தை குழப்பின உடனே யாருமே எதிர்பார்க்கல, என்ன இப்படி ஒரு புது குண்டு போடுறான், யாரோ ஒரு ஐபிஎஸ் அதிகாரி குற்றம் செஞ்ச ஒரு மாதிரியும் இவன் ரொம்ப யோக்கிய மாதிரியும் அந்த ஐபிஎஸ் அதிகாரியை காப்பாற்றுறதுக்காக இவனை குற்றவாளின்னு திரிச்ச மாதிரி இவன் சொன்ன பிறகு சிபிஐ அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் உஷாராயிட்டு சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, இவன் வந்து திசை திருப்புறதுக்காக இவன் பேசக்கூடிய பேச்சு, நாங்கள் தெளிவாக விசாரிச்சிட்டோம், முழுக்க முழுக்க குற்றவாளி இவன் தான் சொல்லி அதற்கான தரவுகளை எல்லாம் எடுத்து அவங்க வச்ச பிறகு நீதிபதி அனிர்பன் தாஸ் அவர்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. இவன் தான் குற்றவாளி, அதில் சந்தேகமே இல்லை, நம்ம தெளிவாக ஆராய்ஞ்சிட்டோம், அதனால் குற்றப்பிரிவு அறுபத்தி நாலு, அறுபத்தி ஆறு, நூற்றி மூணு உட்பிரிவு ஒன்றில் இவனை வந்து தெளிவாக நிரூபணமான குற்றவாளின்னு நான் தீர்ப்பு சொல்கிறேன். ஆனால் இந்த குற்றத்திற்கு இவனுக்கு என்ன தண்டனைங்கிறத ஒரு நாள் அவகாசம் விட்டு இருபது ஒன்று திங்கக்கிழமை அன்னைக்கு சொல்கிறேன். அப்படி இருபது ஒன்று திங்கக்கிழமை அன்னைக்கு தீர்ப்பு சொல்கிறப்ப இந்த குற்றவாளியுடைய இறுதிக்கட்ட வாக்குமூலத்தையும் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட்டை வந்து கலைக்கிறாரு. இப்படிப்பட்ட நிலையில் உடனே இந்த விக்டிம், இந்த பாதிக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரி மருத்து உயிரிழந்த டாக்டருடைய தாயார் வந்து கொதிநிலைக்கு வந்து சத்தம் போட்டு அழுது புலம்புறாங்க. இந்த நீதிபதியுடைய தீர்ப்பை நான் வரவேற்கிறேன், அவனை குற்றவாளின்னு அவங்க அறிவித்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். ஆனால் இவனுக்கு கடுமையான தண்டனை நான் கிடைக்கும்னு நம்புகிறேன். ஆனால் இவன் மட்டும் குற்றவாளி இல்லை, இவனுக்கு பின்னாடி யாரோ நான் சிலர் இருக்கிறாங்க, அவங்களையும் கண்டுபிடிச்சி கடுமையான தண்டனை கொடுக்கணும். அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன், உறங்க மாட்டேன்னு சொல்லி அவங்க ஒரு கடுமையான சவுண்டு கொடுக்குறாங்க. யார்? அந்த தாய். அந்த அப்பா என்ன பண்ணுறாரு, அவரும் என்னத்தங்க சிபிஐ விசாரிச்சிச்சு, இவங்க என்னத்தை விசாரிச்சாங்க, சரியாகவே விசாரிக்கலைங்க, என்னையே ரெண்டு தரம் தான் வந்து விசா கேட்டிருக்காங்க, எப்போ நான் கேட்டாலும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் விசாரிச்சுக்கிட்டோம்னு சொல்லுவாங்களே ஒழிய தெளிவாக விசாரிக்கலை. இந்த கேஸில் வந்து நிறையா பேர் பேக்ரவுண்ட் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டாங்க. என் மக கழுத்தில் வந்து கடித்த பல்லுடைய தடம் இருந்துச்சு, அவன் கழுத்தில் கடிச்சிருக்கான், அதை ஸ்வாப் டெஸ்ட்டுக்கு சாம்பிள் எடுக்கவே இல்லை. இதில் வேற யாரோ ஒரு மிகப்பெரிய ஆளுடைய தொடர்பு இருக்குது, அவனை காப்பாற்றுறதுக்காக இவனை மட்டும் பலிகடை ஆக்குறாங்க. ஆனால் இவன் குற்றவாளி, இவனோட சேர்ந்தவன்லாம் யாரு, இதுக்கு முன்னாடிலாம் இப்படி என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் எடுத்து எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கணும், அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன்னு அவங்க அப்பா கத்துறாரு. இப்படி இருக்கிறப்ப அந்த வளாகத்தில் பலரும் பல மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப திரிணாமுல் காங்கிரஸுடைய அந்த கேஎம்சி லீடர் குணால் கோஷுங்கிறவரு, எப்பா நாங்கள் தான் முத நாளே அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோம், இவன் தான் குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணிட்டோம், நீங்கள் தான் வந்து இல்லை எங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, சிபிஐயில் இதை கொடுங்கன்னு சொன்னீங்க, சிபிஐயில் கொடுத்துட்டோம். சிபிஐ மட்டும் என்னப்பா கண்டுபிடிச்சிருக்காங்க, நாங்கள் ஒரு நாளில் கண்டுபிடிச்சது தானே இத்தனை மாதம் சென்று கண்டுபிடிச்சிருக்காங்கன்ட்டு அவர் ஒரு கமாண்ட்ஸ் போட, அதுக்கு உடனே எதிர் கமாண்ட் போடுறாங்க. கம்யூனிஸ்ட் சிபிஐஎம் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சியுடைய தலைவி பிருந்தாகாரத்தை சொல்கிறாங்க, சிபி சிபிஐ விசாரிச்சதில் தப்பு இல்லை, நீங்கள் சொன்ன குற்றவாளியை இவங்களும் கண்டுபிடிச்சி க்ளீனாக அவனுடைய குற்றத்துக்கு வந்து நிரூபணம் கொடுத்துட்டாங்க, தரவுகளை கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்னும் ஒரு சிலர் பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறது அவங்களுமே வெளியிடலை, அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம், அதை கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தீர்ப்பு வந்து இருபதாம் தேதி காலையில் தீர்ப்பு வழங்கப்படுது. என்ன தீர்ப்பு வரும்னு எல்லாரும் மிக பரபரப்பாக ஆவலாகவும் ஆவேசத்தோடும் உணர்ச்சி உணர்வு பூர்வமாக எதிர்பார்த்து இருக்கிறப்ப மாண்புமிகு நீதிபதி அவர்கள் வந்து இந்த சஞ்சய் ராய்க்கு வந்து ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு சொல்லி ஐம்பதனாயிரம் ரூபாய் அபராதம் சொல்லி தீர்ப்பு சொல்கிறாங்க.
இதை கேட்ட உடனே அந்த பெற்றோர் உள்பட பலரும் என்ன பண்ணுறாங்க, கொதிநிலைக்கு ஆளாயிடுறாங்க. மாண்புமிகு நீதிமன்றம் நீதியரசர்களுடைய தீர்ப்பை வந்து யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது, அதை வந்து கண்ணியமான முறையில் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வெளியிடணும். அந்த அடிப்படையில் அவங்களுடைய அந்த தீர்ப்பு சம்பந்தமான அவங்க நினைக்கிறத வந்து வெளியிடுறதுல வந்து தவறு இல்லைங்கிற முறையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இதை நாங்கள் வந்து மிக கடுமையான தீர்ப்பாக எதிர்பார்த்தோம், இவனுக்கு வந்து குறைந்தபட்சம் மரண தண்டனை கொடுத்துருக்கணும், இவனுக்கு மரண தண்டனை கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் இவனோட சேர்ந்த ஆளுகளை கண்டுபிடிச்சி அவனுக்கும் கொடுக்கணும், அதுவரை நாங்கள் ஓய மாட்டோம், இதை நாங்கள் வந்து மேல்முறையீட்டுக்கு போவோண்டு அந்த பெற்றோர் தரப்பில் சொல்ல, அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் படித்திருக்கிற படித்து கொண்டிருக்கிற மருத்துவர்களும் மற்ற மருத்துவர்களும் பொதுமக்களும் இல்லை இல்லை இவனுக்கு கொடுத்துருக்கிற தீர்ப்பு வந்து பத்தாது, மிக கடுமையான தண்டனையாக இருக்கணும், இவனை வந்து கொடுக்கக்கூடிய அந்த தண்டனையை பார்த்துட்டு மற்றவங்களும் வந்து இந்த மாதிரி தவறே செய்ய முடியாதுங்கிற பயம் உண்டாகணும் அப்படின்னு ஒரு சிலரும், இன்னும் ஒரு சிலர் வந்து இது போன்ற குற்றவாளிகளுக்கு ரகசியமாக வந்து சிறை கொட்டடிக்குள்ளே வச்சு கொடுக்குற தண்டனையெல்லாம் சரி வராது, பகிரங்கமாக பப்ளிக் முன்னாடி வச்சு இவனுங்களை தண்டிக்கணும், அப்போ தான் இந்த தண்டனையை பார்த்துட்டு மற்ற குற்றவாளிகள் வந்து தவறு செய்ய மாட்டாங்க, தவறு செய்ய பயப்படுவாங்க அப்படின்னு ஒரு சிலரும், இன்னும் ஒரு சிலர் வந்து அரபு நாடுகள்லாம் வந்து இது போன்ற குற்றவாளியை குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பகிரங்கமாக பப்ளிக்கில் பலரும் மக்களும் பார்க்குற மாதிரி தண்டனை கொடுக்குறாங்க, அது மாதிரி தண்டனை கொடுக்கணும், இவனுக்கு முதல் ஆண் உறுப்பை வெட்டணும், ஒவ்வொரு உறுப்புகளையாக சிதைக்கணும், சித்திரவதைப்படுத்தி இவனை வந்து சாகடிக்கணும், அப்படிப்பட்ட மரண தண்டனை கொடுத்தா தான் நாம் இது மாதிரி குற்றங்கள் செஞ்சால் மாட்டிக்கிறவங்கன்னு பயம் வந்து இது மாதிரி குற்றங்களை செய்ய மாட்டாங்கன்னு ஒரு சிலரும், இப்படி ஆளுக்கு ஒவ்வொரு விதமாக அவர்களுடைய எதிர்பார்ப்புகளையும் வருத்தத்தையும் வேதனையும் வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சிலருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, அரபு நாடுகளில் வந்து குற்றங்கள் குறைஞ்சிருக்குது பாருங்க, பெரும்பாலாக உள்ள கடைகளை பார்த்தா அங்கே வந்து இரும்பு கதவு ஷட்டரு கிடையாது, கண்ணாடி கதவுல போட்டிருக்காங்க. டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, பெரிய பெரிய மளிகை கடைகள், ஜவுளி கடைகள், ஆடை அலங்கார பொருள் கடைகள், ஏன் ஒரு சில நகை கடைகள் கூட கண்ணாடி கதவுல தான் இருக்குது, இரும்பு கதவு கிடையாது. இப்போ நம்ம த தமிழ்நாட்டில் சில வருடங்களுக்கு முன்னாடி திருச்சியில் ஒரு பெரிய நகைக்கடையில் ஒருத்தன் செவரை உடச்சிக்கிட்டு குடஞ்சி உள்ளே போயிட்டு நகையை கொள்ளையடித்த சம்பவத்தை நம்ம கேள்விப்பட்டோம். நம்ம தமிழ்நாடு போலீஸ் மிக சிறந்த ஒரு துப்பறியிற தன்மை உள்ளவர்களை கண்டு அதை கண்டுபிடிச்சி மீட்டாங்க. ஆனால் பாருங்கள், இந்த துபாய், அரபு நாடு போன்ற நாடுகள்லாம் அங்கே கண்ணாடி கதவு தான் இருக்குது. அவன் முயற்சி பண்ணால் ஒரு சின்ன டேபிள் வெயிட் எடுத்து உடச்சிட்டு அள்ளிட்டு போகலாம். ஆனால் யாருமே திருடுறதுக்கு முயற்சி பண்ணுறதில்ல. காரணம் வந்து திருடுனா தண்டனை கடுமைங்கிறத உணர்ந்து யாரும் கை வைக்கிறதும் கிடையாது.
அங்கே தங்களுடைய பொருள் போயிருங்கிற பயமும் அந்த வணிகர்களுக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை நம்ம நாட்டுக்கு வரணும்னா இங்கே இருக்கிற தண்டனை சட்டத்தை வந்து திருத்தணும். குற்றவியல் சட்டத்தை திருத்தி தண்டனைகளை கடுமையாக்கினா தான் இது மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடக்காமல் இருக்கணும் ஒரு சிலர் தான் கருத்து சொல்கிறாங்க. இப்படி பலரும் சொல்லக்கூடிய வித்தியாசமான கருத்துகள்லேருந்து தெரிய வர்றது என்னென்னா, மக்கள் வந்து இங்கே வந்து குற்றங்களே நடக்கக்கூடாதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்காங்க. அதற்கான வாய்ப்பு இருக்கா? நம்ம நாட்டு சட்டப்படி அதற்கு வழி இருக்கா? அல்லது சட்ட திருத்தங்கள் பண்ணி அப்படி ஒரு தீர்ப்புகளை கொண்டு வர முடியுமா? எப்படி வந்தால் இந்த நாடு மிக தூய்மையாக நேர்மையாக இருக்குங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற நாட்டில் பல பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் அல்லது ஒரு பக்க சார்பும் இல்லாமல் நடுநிலையாக மிகச் சரியான முறையில் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே அந்த செய்தியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.